மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. அன்னையராய் பிறப்பெடுத்த பெண்களுக்கும் அன்னையராய் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கும் என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள். அன்னை என்பவள் நிதானம், பொறுமை, சாந்தம், அன்பு இவைகளை கொண்டவள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பார்வையற்ற குழந்தைகளுக்கு அன்னையினுடைய தேவை எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போகுது. நம்ம பார்வையற்ற குழந்தைகள்கிட்ட ரொம்பவே நிதானமாயிடுறோம், ரொம்பவே பொறுமையாயிடுறோம், ரொம்பவே ப்ரொடெக்ஷன் பண்றோம். இதெல்லாம் தாண்டி அந்த குழந்தைங்களை பிறந்து கண்ணு தெரியல அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இன்னுமே வயிற்றுக்குள்ள வச்சே பார்க்குற மாதிரி அதை பொத்தி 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 பாதுகாத்துட்டு இருக்கோம். அந்த நிலைமை மாறணும். பெற்றோர்கள், குறிப்பா அன்னையர்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளும் பார்வை உள்ள குழந்தைகளை மாதிரி தான். அவங்களுக்கு வேற நிறைய சோர்சஸ் இருக்கு விளையாடுறதுக்கு. அவங்க கிட்ட நம்ம தொடர்ந்து பேசணும் அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி அன்னையர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, என்னுடைய குழந்தைய நான் விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் என் குழந்தைய பார்த்துக்கிறேன்னு நிறைய பெற்றோர்கள் என்கிட்ட சொல்றீங்க. ஒரு ஸ்கூல்ல கொண்டு வந்து சேருங்க அப்படின்னா என் பிள்ளை என் கூடவே இருக்கட்டும் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுறீங்க. உங்க பிள்ளை நீங்க இருக்கிற வரைக்கும் உங்க கூட இருப்பாங்க, நீங்க பார்த்துப்பீங்க. உங்களுக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்றத இந்த வீடியோல நீங்க கொஞ்சம் நான் சொல்றதை யோசிக்கணும். நமக்கு அடுத்தது நம்மளுடைய கணவர் ஏதோ பெத்துட்டோம் அப்படின்றதுனால பார்த்துப்பார். அண்ணன் தம்பி பார்த்துப்பாங்களா, அக்கா தங்கச்சி பார்த்துப்பாங்களா? அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு குடும்பம் இருக்கு. ஸோ அவங்க அவங்க குடும்பத்தை அவங்க அவங்க பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால பார்வையற்ற குழந்தைகள், பார்வையில குறைபாடு இருக்கிற குழந்தைகள் நம்ம கட்டாயம் கல்வி கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு அன்னையினுடைய கடமை ஆகும். ஒவ்வொரு பார்வை இல்லாத குழந்தைகளினுடைய உரிமை அவர்கள் கல்வி பெறுவது. அதனால எங்க உங்களுக்கு படிக்க வைக்கணும்னு தோணுதோ, அதாவது சிறப்பு பள்ளிகள்ல அந்த இடத்துல 1 to 8க்கான, அதாவது 1ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரையிலான நடுநிலை பள்ளி வரைக்கும் நீங்க கட்டாயம் சிறப்பு பள்ளிகள்ல சேர்த்து படிக்க வைக்கிறது சிறப்பு. ஏன்னா நிறைய குழந்தைங்க பார்வை இல்லாத, பார்வை குறைபாடு இருக்கும். ஆனா புக்குங்களை உத்து உத்து பார்த்து, போர்டை உத்து பார்த்து அந்த குழந்தைங்க கண் பார்வையை குறைச்சிக்கிட்டு கண் பார்வையே முற்றிலும் இல்லாம போயிட்டு இந்த சூழ்நிலையெல்லாம் எங்க ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அப்ப பெற்றோர்கள் கேட்கறது என்னன்னா, நான் அப்ப இருந்துச்சு பார்வை இருந்துச்சு, கண்ணாடி போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, நான் அதனால சேர்க்கல அப்படின்னு சொல்றீங்க. மேக்சிமம் டாக்டர்ஸ் கிட்ட நீங்க கேளுங்க.
நம்ம பார்வை குறைபாடு ஏற்படும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, இல்லை குறைபாடுன்னு சொல்லிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்து இந்த மாதிரி ஸ்கூலில் சேர்த்திங்கன்னா இவங்க பிரெய்லி முறையில் கற்றுக்கிறதுக்கும் அதே மாதிரி காதில் வழியாக கேட்டு படிக்கிறதுக்கும் ஒலி புத்தகங்கள் இருக்குது. ஸோ பார்வையினுடைய பயன்பாடு குறைவு. இந்த மாதிரி மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதிரி பள்ளியில் சேர்க்கறதுனால நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ், விளையாடுறது, ஸ்போர்ட்ஸ், கம்ப்யூட்டர், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்லித்தரோம். ஸோ ஒவ்வொரு பார்வை குறைபாடு, பார்வை இல்லாத குழந்தைகளுக்கு கல்வி பெறுவது மீண்டும் மீண்டும் அவர்களுடைய உரிமை அப்படின்றத உங்கள் மனசில் ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு தாயும் கட்டாயம் தன் குழந்தைய இந்த மாதிரி பள்ளிகளில் சேர்த்து படிக்க வைக்கணும், பிள்ளை என் கூடவே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த குழந்தைகளை நான் படிக்க வைக்கணும், எனக்கு அடுத்தது அந்த குழந்தை தனக்குன்னு ஒரு குடும்பம், தனக்குன்னு ஒரு குழந்தை, தனக்குன்னு ஒரு வேலையோட வாழணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பார்வை இல்லாதது ஒரு குறையாவே பெற்றோர்களுக்கு தெரியாது. அந்த குழந்தையும் நீங்கள் எல்லா குழந்தைகளையும் மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்க. எல்லா குழந்தைங்களும் மாதிரியும் இவங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணுங்க, இவங்களோடையும் அன்பாருங்க, இவங்களோடையும் பாசத்தை காட்டுங்க, இவங்களோடையும் நெருக்கமாக இருங்க, இவங்களையும் வெளியில கூட்டு போங்க. இது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்கள் செய்கிறாங்களோ இல்லையோ, கட்டாயம் அந்த தாய் வந்து செய்யணும். ஓவர் ப்ரொடெக்ஷன் பண்ணாதீங்க, அனுதாபம் காட்டாதீங்க. எல்லா குழந்தைங்கள மாதிரியும் இந்த குழந்தையும் வளருங்க, வளர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் ஒரு வாட்டி அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோக்களை பற்றின உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தொடர்ந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.